கம்யூனிஸ்டுகள் இரண்டு கம்யூனிஸ்டுகளும் ஒரு காலகட்டத்தில் தமிழகத்துல எங்க ஒரு பிரச்சனைனாலும் முதல்ல செங்கொழியை தூக்கிக்கிட்டு போராட்டம் பண்ணக்கூடிய ஆட்களாக கம்யூனிஸ்டு இருந்தாங்க இன்னைக்கு ஆசிரியர் போராட்டம் தொழிலாளர் போராட்டம் பல போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு தன்னிச்சையே நடந்துட்டு இருக்கு ஆனா எங்கேயாவது செங்கொடியை பார்க்க முடியுதான் ஏன்னா செங்குடி வெற்றியை விலக்கி வாங்கிட்டாங்க செங்கொடியை விலக்கி வாங்கி அதுல இருந்து செங்குடி எங்கேயும் போராட்டம் பண்றது கம்யூனிஸ்டுகளுக்கு போராட்டம் தான் அவங்களுக்கு வந்து வளர்ச்சி அதை நிறுத்தினதுனால இன்னைக்கு தமிழகத்துல கம்யூனிஸ்ட காணும் ஒவ்வொரு இடத்துல மிகப்பெரிய இருந்தாங்க இன்னைக்கு கம்யூனிஸ்ட்கள் கரைஞ்சி திமுக ஐக்கியமாயிட்டாங்க கொங்குநாடு மக்கள் கட்சி அவர் பாத்தீங்கன்னா ஒரு நேரத்துல மிகப்பெரிய மாநாடுலாம் நடத்தினாரு கட்சியில பயங்கரமா வெளியில பயங்கரமா கொண்டிட்டு இருந்தாரு இன்னைக்கு அவர் இருக்காரா இல்லையா ஒரே ஒரு எம்எல்ஏ க்கு வாங்கிட்டு இருக்காரா இல்லையான்னு கூட தெரியாத போயிட்டாரு அதுவும் திமுக விட போயிடுச்சு மதிமுக பாத்தீங்கன்னா மதிமுக வேற கட்சியில இருக்கும் போல மாவட்ட தட்டி அவர் பயங்கரமா பேசிட்டு இருந்தாரு அவருக்குன்னு ஒரு மரியாதை தமிழகத்திலே அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய மரியாதை இருந்துச்சு ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கரஞ்சி அதுவும் திமுக விட ஆயிடுச்சு இன்னைக்கு மதிமுக ஒரு கட்சி இருக்கா இல்லையன்றத அப்பாவும் பிள்ளையும் தான் இன்னைக்கு இருந்து மாதிரி தெரிஞ்சு பாக்கி எல்லாரும் விளக்கிட்டாங்க அதனால பாத்தீங்கன்னா கமலஹாசன் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு கட்சி ஆரம்பிச்சுட்டு டார்ச் லைட்டை விட்டு டிவி எல்லாம் விட்டு அடிச்சாரு பயங்கரமா இது பண்ணாரு ஆனா போன இடத்துல அங்க அந்த கட்சி கொண்டு அடமானம் வச்சு கட்சியை கூட்டணி வச்சாரு அவரும் தரைஞ்சு இன்னைக்கு அறிவாலத்தில் செக்யூரிட்டியா பல போஸ்டர்ல போட்டுட்டு இருக்காங்க அந்த நேரம் அவர் கட்சியும் மிகப்பெரிய கட்சி நான் தான் ஆட்சே வைப்பேன் சொன்னாலும் இன்னைக்கு அவரையும் காணும் அதே போல பாத்தீங்கன்னா தோல் திருமாவளும் அவரு வந்து அவருடைய கட்சி பெரும்பாலான தலைவர்கள் டிஎம்கேட அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காங்க திமுக என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் தான் கேட்டுட்டு இருக்காங்க ஏன்னா இன்னைக்கு திமுக செய்யக்கூடிய அதாவது திருமாவளவனுக்கும் விடுதலகத்தைக்கும் பயங்கர துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆனா துரோகம் பண்ணா கூட அவர் கட்சியை விட்டு வெளியே வராத காரணம் அவர் வெளியே வந்தா அவர் கட்சியில இருந்து பல தலைவர்கள் டிஎம்கே போயிடுவாங்க அந்த ஒரு காரணத்துக்குன்னா அதுவும் கரைஞ்சிரும்ன்ற காரணத்துக்காக அவர் ஒட்டிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காரு இப்படி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியும் இதை வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா பாஜகவோட கூட்டணி கட்சி தான் கரைஞ்சிருமா இப்ப இவங்களோட கூட்டணி கட்சி நிலைமையெல்லாம் தமிழக மக்கள் குத்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க இன்னைக்கு எல்லா சூழ்நிலையும் அரசியல் சூழ்நிலையும் கவனிச்சுட்டு தான் இருக்காங்க இன்னைக்கு ஒருத்தர் போயிருக்காரு ஓபிஎஸ் அவரு போயிட்டு அதாவது ஓபிஎஸ் அவர்களுக்கு சந்திச்சா அவர் அம்மாவோட ஆத்மா அம்மாவோட ஆத்மா ஏத்துக்கோன்ட்டு அம்மாவுடைய ஆத்மா இவரை மன்னிக்குமா எந்த இடத்துல இவர் உருவாக்கி எதுக்காக அன்னத்தை உருவாச்சு டிஎம்கேவுக்கு எதிரா ஆனா அதுல முதலமைச்சரா இருந்த ஒருவரு மூணு முறை சந்திக்கிறாரு எதுக்கு கூட்டணி பேச்சு வந்து நடத்திட்டு இருக்காரு அங்கே சீட்டு அந்த கட்சி இது இதை விட பன்னீர்செல்வத்துக்கு அரசியல் வாழ்க்கை முடியுது இப்படி ஒவ்வொருத்தரும் கூட்டணி வச்சவங்களுடைய அரசியல் நிலைமை எல்லாமே முடிந்து விட்ட தருவாயில் தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு ஆனா கூட்டணி பலத்தாலதான் ஆட்சி அமைச்சிட்டு அவங்க இருக்காங்க இந்த கூட்டணி இல்லைன்னா டிஎம்கே இல்ல அதை விட பெரிய கொடுமை என்னன்னா காங்கிரஸ் காங்கிரசா காசுக்கு ஒரு பிரச்சனைனா வாய் திறக்கிறதுக்கு காங்கிரசுக்கு ஆளே இல்ல காங்கிரஸ் தலைவர்களை கேவலம் பேசினா கூட அதை பத்தி பேசுவதற்கு ஆளே இல்ல ஆனா டிஎம்கே ஒரு பிரச்சனைனா இந்த காங்கிரஸ்காரங்களும் முன்னாடியே முட்டத்தி கொண்டு வரணும் எல்லாருமே ஏன்னா அந்த டிஎம்கே வச்சுதான் காங்கிரஸ் ஓடிக்கிட்டு இருக்கு காங்கிரஸ்ல தொண்டர்கள்லாம் கிடையாது இந்த தலைவர்கள் மட்டும் டிஎம்கே தயவுல இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட காங்கிரசும் திறந்து விட்டது அப்ப டிஎம் கேல கூட்டணி வச்ச அத்தனுடைய கட்சிகளும் அரசியல் வாழ்க்கை சம்பித்து விட்டது முடிந்து விட்டது இவர்கள் பார்த்து சொல்றாங்க அண்ணாதிமுக பிஜேபி கூட்டணி வச்சதுனால பிஜேபி அண்ணாதிமுக முழிக்கிடு இது எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம் அதாவது முழு பூசணிக்கா சோத்துல மறைச்ச கதையா இல்லையா நண்பர்களை நீங்களும் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் நான் சொல்வது அர்த்தம் இருக்கிறதா என்பதை தெரிவிங்க